அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காண்போம். கடந்த 2023 வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். அவிட்ட நட்சத்திரத்தை கடந்து சதய நட்சத்திரம் 1 2 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சதய நட்சத்திரம் 3ஆம் மாதத்தில் சனி பகவான் வர்க்கோத்தமம் அடைகிறார். அதாவது ராசி கட்டத்திலும் கும்பராசியில் இருப்பார், நவாம்ச கட்டத்திலும் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இது எத்தனை மாத காலம் நீடிக்கிறது என்றால் ஆவணி மாதம் 2ஆம் தேதி வரை சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்வார். இந்த சனி பகவானால் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2023 வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் முழுமையான ஜென்ம சனி கும்பராசி அன்பர்களுக்கு நடக்கிறது. ஜென்ம நட்சத்திரத்திலே ஜென்ம நட்சத்திர பாதத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புரியாத புதிராக இருக்கும், சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். ஒன்றுமே முடியல, எதுவுமே புரியல, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, கடன் மேல் கடன் வருது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. நான் சொல்கிற பேச்சை குடும்ப நபர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கிறது, தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுது, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அண்டை அயலாளர்களிடம் சண்டை சச்சரவுகள் வருது, இதெல்லாம் ஏன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு புலம்பலாக இருக்கும். ஏழரை நாட்டு சனி 7.5 வருடம் 3 ராசிகளை சனி பகவான் கடக்கங்காட்டியும் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இப்படின்னு எல்லா வழியிலும் அந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனுபவங்கள் 7.5 வருடம் முடியுங்காட்டியும் சனி பகவான் கொடுத்து விடுவார். சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆவணி மாதம் 2ஆம் தேதி வரை, சித்திரை மாதம் 13ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 2ஆம் தேதி வரை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் என்றாலே சங்கடம். உடம்பில் ஒவ்வொரு பகுதியும் சங்கடங்கள் கொடுத்து பினாத்த விட்டுருவார்.
கை வலி, கால் வலி, தலைவலி, வயிற்று வலி, மூட்டு வலி, எலும்பு வலி, முதுகு வலி, பல் வலி, உடல் வலி என்று உடலில் ஒவ்வொரு பாகமாக வலி கொடுத்து புலம்ப விட்டு விடுவார். அவரவரே பிணாத்திட்டு இருக்க வேண்டியதுதான். சங்கடத்தின் முதல் கிரகமே சனி பகவான் தான். ஒரு மனிதன் சங்கடப்படவில்லை என்றால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அதனால தான் 7.5 வருடம் ஒரு மனிதனுக்கு அனுபவங்களை கொடுக்கிறார். 7.5 நாட்டு சனி நடக்கும்போது தான் குடும்பத்தை விட்டு பிரிந்து, பெற்றோர்களை விட்டு பிரிந்து, சுய உழைப்பால் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இளைஞர்களுக்கு வரும். தொழில் தொடங்கணும், பெற்றோர்கள் நிலையை உயர்த்தணும், கடன் இருந்தால் கடனை கட்டணும், தொழில் தொடங்கி நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் 7.5 நாட்டு சனி நடக்கும்போது தான் ஒரு மனிதனுக்கு வரும். அதுவே பேராசையாக மாறும்போது, மற்றவர்கள் அறிவுரை ஆலோசனை கேட்கும்போது பணம் மற்றவர்களிடம் கொடுத்து விரயம் ஏற்படுத்திவிடும். எதிர்வரக்கூடிய ஒரு 4 மாத காலம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்ப நபர்கள் தவிர மற்றவர்கள் பேச்சை கேட்காதீங்க. பணமோ பொருளோ நகையோ ஏதோ ஒன்று ஏமாந்து போகக்கூடிய நிலை கூட சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் ஜென்மசனியின் பாதிப்புகள் குறையும். அவிட்ட நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வார்த்தையில் பேச்சில் கவனம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையப்படாதீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று உங்களுடைய குடும்ப நலனில் மட்டும் அக்கறை எடுத்து கொள்ளுங்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் ஆவணி மாதம் 2ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை வந்துவிட்டு மீண்டும் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். இந்த வருடம் முழுவதுமே வாக்கிய பஞ்சாங்கப்படி சதய நட்சத்திரத்திலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் 7.5 நாட்டு சனியில் ஜென்ம சனி பாதிப்பு இந்த வருடம் முழுமையாக இருக்க போகிறது. பெரிய அளவு கடன் வாங்கியோ பெரிய முதலீடு போட்டோ தொழில் தொடங்குவதை ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்கும்போது பண விரயம் ஏற்பட்டுவிடும். மற்றவர்களிடம் வேலைக்கு போவதை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு விரய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தேவையில்லாத விரய செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது.
நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து செலவு செய்வது, வேறு எந்த விஷயங்களோ தேவையில்லாத விரைய செலவுகளை புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் குறைத்து கொள்வது நல்லது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சித்திரை மாதம் 13 முதல் ஆவணி மாதம் 2ஆம் தேதி வரை வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யுங்க. உடனே வெளிநாடு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு, பெற்றோர்களை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பூரட்டாதி நட்சத்திர இளைஞர்களுக்கு இந்த 4 மாத காலம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்திற்கு விரய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல காலகட்டம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கும்பராசிக்கு மூன்றாவது வீட்டிலே விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை போடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். ஏன்னா கும்பராசியிலும் சனி, நவாம்ச கட்டத்திலும் கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை ஏற்படுத்துவார். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சிக்கலை கொண்டு வந்து விட்டு விடுவார். யாரிடமோ ஒருவரிடம் சண்டை போடணும், என் பேச்சை கேட்க மாட்டுறாங்க அப்படின்னு கொஞ்சம் வீரம் வரும். கும்பராசி என்பர்கள் இப்போ தான் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் வேலையில் சில மாற்றங்களை சந்திக்கலாம். விவசாயிகளுக்கு பெரும்பாலும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நல்ல காலம் இல்லை என்று சொல்லலாம். ஏன்னா கோச்சாரத்திலே சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் 4வது வீட்டிற்கு குருபகவான் வந்து 10ஆம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். விவசாயிகள் கொஞ்சம் காலம் அறிந்து அன்றாட பயிர்களை செய்து கொள்ளுங்கள். அதிக முட்டுவலி செலவு போட்டு நீங்கள் வீண் கடனாளி ஆகி விடாதீர்கள். விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைக்கு போகக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அந்த வேலையே தொடருங்க. அதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், அதை விட்டு அதுக்கு போகலாம் அப்படின்னு வேலை மாற்றங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யக்கூடிய நிலை வரும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். வருமானம் சராசரியாக கும்ப ராசி என்பதற்கு வரும். 10ஆம் வேட்டை சனி பகவான் பாரி செய்யும்போது கடின உழைப்பு தான், கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும். அதற்கு தகுந்த வருமானம் இல்லாமல் தான் இருக்கும்.
ஏழரை நாட்டு சனி என்றாலே வரவும் செலவும் சரிசமமாக இருக்கும், அல்லது வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் வாங்கி சமன் செய்யக்கூடிய நிலை கூட கும்பராசி என்பதற்கு ஏற்படும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பேச்சில் கவனம், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்து எறிந்து பேசாதீங்க. கும்பராசி என்பர்கள் திருமணமானவர்கள் குடும்பத்தை விட்டு தனி குடித்தனம் செல்லக்கூடிய நிலை வரும். இளைஞர்கள் வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். ஆனி மாதம் 1ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் காலடி வைக்கிறார். சனி பகவான் ராகு பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருடம் முழுவதும் இரண்டு பாவிகள் மத்தியில் மாட்டிக்கிட்டு கும்பராசி என்பர்கள் கண்ணாவெளி பிதுங்கி போய் ஒரு குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய நிலை வரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சனிக்கிழமை தோறும் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து சனி பகவானை வழிபடுங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை நேரம் கிடைச்சா தினந்தோறும் காலையில் வழிபடுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் சங்கடங்கள் கும்பராசி என்பதற்கு தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.